Rainbow three sixty அன்பர்களே, வணக்கம். இப்பொழுது ஒரு முக்கியமான சந்தேகத்துக்கு உண்டான விடையளிக்க முயற்சிக்கிறேன். இது அநேகமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் என்று நம்புகிறேன். அதனால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள். இதன் மூலம் இந்த Rainbow three sixty உங்களுக்கு மேலும் எந்த விதத்தில் நல்ல படைப்புகளை தரும் என்பதை அவர்கள் ஆராய முடியும். மேற்கொண்டு இதன் தொடர்கிறேன். இப்பொழுது ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார், முப்பது வயதுக்கு மேல் சாதகமே பார்க்க வேண்டாம் என்று கூறுகிறார்களே, அது நடைமுறையில் உண்மைதானா என்று கேட்கிறார்கள். முப்பது வயது என்ன, அறுபது வயதுக்கு மேற்பட்டு ஆனாலும் தொண்ணூறு வயதுக்கு மேற்பட்டு ஆனாலும் அவரவர்களது ஜாதகம் கர்ம வினையையே எதிரொலிக்கும் ஆதலால் கடைசி வரை அவரவர்கள் ஜாதகம் பேசும். ஆதலால் அதில் பலவிதமாக இன்று உலகியல் வாழ்வில் ஏற்படும் பலவிதமான எதிர்பார்ப்புகளை பற்றி அறிந்து கொள்ள இந்த ஜாதகம் நமக்கு பெரிய வகையில் உதவியாக இருக்கும். நாம் இரண்டு மூன்று குழந்தைகளை வைத்திருந்தாலும் கூட முப்பது வயசு தாண்டி எந்த குழந்தைகள் நம்மை பாதுகாக்கும், எந்த குழந்தைகளால் நமக்கு யோகம் ஏற்படும், எந்த குழந்தைகளை நாம் நம்பலாம், எந்த குழந்தைகள் நமக்கு கஷ்டத்தை அதிகம் விளைவிக்கும், அதனால் நமக்கு கையில் இருக்கும் காசு கரைந்து விடுமா, இவர்களுக்கு திருமணம் செய்யும்போது இந்த குழந்தைகள் ஒரு நல்ல நிலையை எட்டி திருமண வாழ்வில் நன்றாக இருப்பார்களா, நாம் இந்த பூவுலகில் இருக்கும் வரை யாரை அதிகமாக நம்பலாம், அல்லது நமக்கு வயது எட்ட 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 இவர்கள் கவனிப்பார்களா, அல்லது முதியோர் இல்லம்தான் கணக்கா, இப்படியெல்லாம் போன்ற கேள்விகளுக்கு நாம் அவரவர்கள் ஜாதகமே விளக்கம் அளிக்கும். யாரை நம்பலாம் என்பதற்கு எதிராளியோட ஜாதகத்தையும் வைத்து பார்த்தோம்னால் அதில் எளிதில் விடை கிடைக்கும்.
நமக்கு எந்த மாதிரியான கடைசி காலத்தில் எந்த விதமாக நமக்கு மரணம் சம்பவிக்கும், யார் உடன் இருப்பார்கள், எந்த மாதிரியான தலத்தில் நம் உயிரை விடுவோம், இப்படியெல்லாம் உண்டான கேள்விக்கு யார் பதிலளிப்பர்? நம் ஜாதகமே நமக்கு பலனளியும், பலனை சொல்லும், வழியை காட்டும். ஆனால் ஒருவர் அப்படிதான் பல வித சொத்துக்களை வைத்திருந்தவர் காசியில் போய் செட்டிலாக போகிறேன், அங்கேயே தங்கிவிடப் போகிறேன், அங்கேயே ஜீவனை விடப் போகிறேன் என்று ஒருவர் இளம் வயதிலேயே குழந்தை இல்லா தம்பதியர் சென்றார்கள். அங்கு போய் செட்டிலானார்கள். பிறகு பார்த்தால் அந்த மனைவியாருக்கு அந்த இடம் ஒத்துப்போகவில்லை. அந்த கணவன் மறைந்த பிற்பாடு திரும்பி நேரடியாக தன் சொந்த ஊருக்கே திரும்பி வேறு விதமான ஒரு சூழலில் வாழ்க்கையை தொடங்கினார். இதை ஏற்கனவே ஜாதக ரீதியாக அறுதியிட்டு கூறியும் அவரால் அப்போது நம்ப முடியாத சூழ்நிலை. பிறகு அவரே இந்த மாதிரியான ஒரு வழிக்கு வந்துவிட்டார். அதனால் எல்லாத்தையும் இழந்த பின்னர். எனவே அன்பர்களே, ஒரு முடிவெடுக்கப் போகும் முன் எத்தனை வயது ஆனாலும் நாம் யாரை நம்பலாம், என்ன நம்ம எந்த இடத்துல செட்டில் ஆகலாம், நமக்கு யார் யார் உதவி புரிவார்கள், சில வேளைகள் பெற்ற பிள்ளைகளே நமக்கு உதவாக போகலாம். அப்படி இருக்க காலந்தாழ்த்தி பின்னாடி வருத்தப்படுவதை காட்டிலும் முன்கூட்டியே தீர்மானித்து ஜாதக ரீதியாக ஆலோசித்து சென்றால் வாழ்க்கையில் இனிதே பயணிக்கலாம். அதனால் இறுதி மூச்சு வரை அவரவர்கள் ஜாதகம் பேசும். அதனால் இப்படியான கூற்றை தயவுசெய்து நீங்கள் யாரும் நம்ப வேண்டாம். வேறு ஏதாவது இதில் சந்தேகம் இருக்குமாயின் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு எங்களை அணுகலாம். பதில் சொல்ல காத்திருக்கிறோம். ஓம் தட்சத் பிரம்மார்ப்பணமஸ்து.